வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான ஜாதக பலன் எப்படி பார்ப்பது, அதுக்கு வந்து அறிவியல் சார்ந்த இந்த ஜோதிடம் வந்து எப்படி வந்து துணை புரிகிறது, இந்த ஒளி தத்துவம் எப்படி வந்து நல்ல கர்மாவையும் பாவப்பட்ட கர்மாவையும் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்க உதவுகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு 2025 தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்கக்கூடிய சித்திரை முதல் நாள் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு, அந்த ஒரு ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் 2026 ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய அந்த ஒரு வருட காலகட்டம் கன்னிராசிக்கு வந்து எத்தகைய ஒரு காலகட்டமாக பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து உங்களை அடையும், அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு 10ஆம் இடத்துக்கு வருகிறார். எப்போ வருகிறார்? மே 14, 2025 அப்போ குரு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இதுவரை 9ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்துட்டு இருந்த குரு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்ப தன வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஸோ 4ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற தாயார் இடம், வீடு, அது மாதிரி ஒரு பாவத்தையும் கனெக்ட் பண்றார். அவரோட வீட்டையே அவர் பார்க்கறது ஒரு நல்ல பலம். ஸோ இத்தகைய ஒரு மாற்றம் வந்து ஒரு நல்ல மாற்றம். அதே சமயத்துல ராகு கேது பார்த்தீங்கன்னா இதுவரை ராசிக்குள்ளேயும் 7ஆம் இடத்துலையும் இருந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா விலகி, ராசி விட்டு விலகிறது ஒரு அருமையான விஷயம். விலகி ராகு 6ஆம் இடத்துக்கும் கேது 12ஆம் இடத்துக்கும் வருகிறார். ஸோ 6ஆம் இடத்துக்கு ராகு வந்து குரு பார்வையும் பெறுவது இன்னொரு நல்ல விஷயம். இதுவரை 6ஆம் இடத்துல இருந்த சனி 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற நண்பர்கள், குடும்பத்தினர், பார்ட்னர்ஷிப், பங்குதாரர், அது மாதிரி பாவத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் பாவத்துக்கு வருகிறார். ஸோ இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தின் பயிற்சி எப்படி இருக்க போகுது கன்னிராசிக்குன்னு பார்க்கும் பொழுது, அதாவது இந்த திருமண விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் தான் ஃபர்ஸ்ட் பலனா இருக்குதுங்க கன்னிராசிக்கு. ஏன்னா குரு 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது, அதே சமயத்துல 7ஆம் வீட்டுக்கு சனி வரும் பொழுது அந்த ஏரியால வந்து அந்த பாவத்துல வந்து ஒரு ஆக்டிவேஷன், ஒரு சில விஷயங்கள் அதுல வந்து செய்யக்கூடிய அந்த பாவத்துக்கு வேணுங்கிற விஷயத்தை காய்கள் நகர்த்தி உங்க வாழ்க்கையில வந்து அது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நட்பா இருக்கக்கூடிய அமைப்பு வந்து காதலா மாறி அது கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புகள் வருகிறது. ஸோ குடும்ப அமைப்புகளை நல்லா நம்மளால வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
அதே சமயத்தில் வேலை தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு ராகு வர்றது அருமையான விஷயம். வெளிநாடு போகிறன்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், சிட்டிசன்ஷிப் அது மாதிரி விஷயங்கள், பிஆர் விஷயங்கள், விசா விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட் வர்றது. வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கிடைக்கிறது. அது ராகு திசையே நடக்கிற கன்னிராசிக்காரங்களா இருந்தால் கேட்கவே வேண்டாம், கை மேலே பலன் இருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள். கேது வந்து 12ஆம் இடத்துக்கு வர்றதும் பார்த்தீங்கன்னா அதே விஷயத்தை கொடுக்குது. ஸோ தவறு இல்லை. ஸோ குரு வந்து 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இடம், வீடு, வண்டி, வாகனத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு கடன் உடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இடம் வாங்கி போடுறது, பல சின்ன காரை கொடுத்து பெரிய கார் வாங்குறது, புது கார் வாங்குறது, எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அபிவிருத்திக்காக ஒரு சுப விரயங்களை செய்யக்கூடிய ஒரு சம்டைம்ஸ் வந்து கடன், சுப கடனை வாங்கி சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரருக்கு 2025 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல நல்லாவே நிறைவாக வர்றது பார்ப்பீங்க. அது மாதிரி ஒரு காரியங்கள் பண்றப்ப டக் டக் டக்குன்னு எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ பணம் கேஷ் ஃப்ளோவுக்கு வந்து ஒரு நெருக்கடி இல்லாமல் பணம் வரக்கூடிய பணம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்கும். அது மூலமாக சில விஷயங்கள் நல்லா செஞ்சுப்பீங்க. அடுத்த லெவல் வாழ்க்கையில் போகக்கூடிய அமைப்புகளுக்கு நீங்கள் நகர்த்திப்பீங்க. அதே சமயத்தில் சில ஃபண்டிங் எதிர்பார்க்குறவங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் எதிர்பார்க்குறவங்க, அடுத்த லெவல் வந்து நம்ம பிஸ்னஸை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போய் சில ஃப்ரான்ச்சைசி மாடல், நிறையா ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணுறது, பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுங்கிற மாதிரி அபிவிருத்தி லெவலில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசியில் 7ஆம் இடத்துல சனி வர்றது பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதி 7ஆம் இடத்துக்கு வந்து நிறைய ஆக்டிவேட் பண்ணுறார். நிறைய பேத்துக்கு கான்ட்ராக்ட்ஸு, கிளைண்ட்ஸு, ஃப்ரான்ச்சைசி நிறையா ஒரு அசோசியேஷன் கொண்டு வரார், பங்குதாரர்களை கொண்டு வருகிறார். அது மூலமாக ஃபண்டிங் இன்க்ரீஸ் ஆகுது, டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகுது, பிஸ்னஸ் அபிவிருத்தி ஆகுறது. ஸோ அது மாதிரி நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நிறைந்ததாக கன்னிராசிக்காரருக்கு உண்டு. அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபினான்ஷியல் செக்மெண்ட்ல, ஃபினான்ஷியல் லைனில் இருக்கிறவங்க, பேங்கிங் செக்டாரில் இருக்கிறவங்க, சிட்ஸு அது மாதிரி பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்ல க்ரோத்து, லிக்விடிட்டி, கேஷ் ஃப்ளோ எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிநாடு போய் ஒரு கோர்ஸ் படிக்கணும்னா அதுக்கு வேணுங்கிற யூனிவர்சிட்டியில் வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது, அதுக்கு வேணுங்கிற விசா கிடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே பாசிட்டிவாக இருக்குது. நம்ம என்ன கோர்ஸ் படிக்கிறோம்னு நினைக்கிறோமோ அதுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புக்கு அதுக்கு ஒரு எஜுகேஷன் லோன் போட்டோம்னா உடனே கிடைக்கிறது. ஸோ எல்லாமே ஒரு பண விஷயத்துலையும் வெளிநாடு வெளிமாநிலம் டிராவல் பண்ணக்கூடிய விஷயங்களையும் வாழ்க்கையில் அடுத்த லெவல் விஷயத்துக்கு முன்னேறக்கூடிய விஷயத்துக்கு ஒரு அருமையான ஒரு பிராப்தங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. ராகு கேது விலகுனதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம்.
அதாவது மனக்குழப்பங்கள் நீங்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி பண்ண போகிறோங்கிறது தெரியாமல் இருந்து கடந்த 2023 24 இருந்தது பார்த்தீங்கன்னா இப்போ படிப்படியாக கிளாரிட்டி நல்லாவே இதான் பண்ண போகிறோம், நம்ம 3 விஷயத்தில் 2 நடக்கல, 1 தான் நடந்தது, இதுதான் நமக்கு கரெக்டான முடிவுங்கிற மாதிரி ஒரு தீர்க்கமான ஒரு டைரக்ஷன், லைஃப் டைரக்ஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்குதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. அதே சமயத்தில் நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு நல்ல பேர் எடுக்கிறது. ஏன்னா குரு 10க்கு வரும்பொழுது சில பேர் சொல்லுவாங்க குரு 10க்கு வந்தால் தப்புன்னு. தவறே இல்லை. நீ உங்களுடைய வேலை, உத்தியோகம் அது மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பல பேர்த்துக்கு தெரியும். உங்களுடைய விஷயங்கள் கொஞ்சம் ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே சமயத்தில் பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் லக்கியாக வந்து நம்ம எதிர்பார்க்காக்கு மேலே சில இடத்துலேருந்து நம்ம வர்றது, பழைய வீடு இது மாதிரி ஏதோ வச்சு நம்ம இப்படி கொடுத்துட்டு வேற ஒன்று வாங்குறோம் அப்படின்னாலும் சரி, இடத்தை கொடுத்துட்டு ஒன்று ரீஇன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நல்லாவே நீ எதிர்பார்க்காத மாதிரி ஒரு நல்ல ரேட் வரக்கூடிய அமைப்புகள் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடிய புத்தாண்டுல, அது குறிப்பாக மே மாதம் ஆகக்கூடிய பயிற்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதனால இந்த வருஷத்துல கொஞ்சம் பொறுமையா இருந்து எல்லாமே சாதிச்சுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, கல்யாணத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல ராகு வருவது கொஞ்சம் சில இது மாதிரி ஒரு ஸ்கின் அலர்ஜி, கொஞ்சம் அலர்ஜியான சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. கொஞ்சம் உங்களை ஹெல்த் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும், மெடிசன்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கணும். அந்த ப்ரீ டயபெட்டிஸு அது மாதிரி விஷயத்துலலாம் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள். அதே சமயத்தில் வண்டி வாகனம் போகிறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அப்புறம் சனியே உங்களுக்கு 7ஆம் இடத்துல பார்க்கறதுனால நிறைய வேலை அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும். மைண்ட் அப்பப்போ ஃப்ரீ பண்ணிக்கணும், இல்லைன்னா நம்ம பேர்ன் அவுட் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இதுவரை குரு வந்து சனி ராசியை பார்த்துட்டு இருந்தார். இப்போ சனிதான் ராசியை பார்க்குறார், குரு பார்க்கல. ஸோ அப்படிங்கிறப்போ அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் ஓட ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய வேலை பளு இருக்க போகுது, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க போகுது. முதல்ல இருந்த ப்ரைவேட் ஸ்பேஸும் ஒரு ரிலாக்ஸேஷன் டைமும் இருக்காது. ஸோ அதனால் அப்பப்போ நீங்கள் ஒரு டைம் ஆஃப் எடுத்து ஒரு பிரேக் எடுத்துக்கலைன்னா பேர்ன் அவுட் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் எல்லாமே டெவலப்மெண்ட் ஓரியன்டான விஷயம் தான் ஒழிய கொஞ்சம் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஒர்க்கையும் உங்களுடைய ரிலாக்ஸேஷனையும் பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. இது பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுத்தியில் போய் கொண்டிருக்கிறது பொறுத்து தான் நம்ம ஒன்றுமே துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் 2 வருடம் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்மாக எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி டைரக்ஷனில் உங்களுடைய வாழ்க்கை போக போகுது, உங்களோட கேள்விகளுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஜாதகத்தில் என்ன பதில் இருக்குங்கிறதுலாம் நம்ம துல்லியமாக பார்க்கலாம். இந்த அறிவியல் சார்ந்த ஜோதிடம், அதாவது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் தெரிந்து கொள்ளலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.